இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் முருங்கை மரத்தில் எவ்வளோ காய் முருங்கைக்காய் பறித்தோம், அது எத்தனை கிலோவுக்கு போணுச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோ போட போகிறேங்க. எங்கள் வீட்டு முருங்கை மரத்தையும் அப்படியே சுற்றி பார்த்துடலாம் வாங்க. காலையில் எந்திரிச்சு ஒரு 6 மணிக்கெல்லாம் முருங்கைக்காய் பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே கை கிட்டுற தூரத்துக்கு அப்படியே இருக்குது பாருங்கள். பறிச்சுக்கலாம், அப்படியே பறிச்சுக்கலாம். நல்லா நீள நீளமாக இருக்கும் எங்கள் முருங்கை மரத்தில் காய்கள். எங்கள் வீட்டுக்காரர் தான் பறித்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன்றொன்னா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேங்க. காலையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் எப்படி அப்படி சீசன் கதையாக இருக்கும் பார்த்தீங்களா, அது போல் குற்றால சீசன் போல் இருக்குங்க. மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. 6 மணிக்கெல்லாம் மழை தூருது எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், காய் பாருங்களேன், எவ்வளோ நீள நீளமாக இருக்குது. அப்படியேவும் முருங்கைக்காய் எனக்கு தேவைப்படுச்சுன்னா நான் துரட்டியெல்லாம் எடுக்க மாட்டேங்க. டக்குன்னு வருவே 2 காயை பறிப்பீங்க, அப்படியே போய் குழம்பு வைக்க ஆரம்பிச்சிருவேன். அந்த அளவுக்கு கிட்டேயே இருக்குது. இப்போ எல்லா காயுமேவும் நான் பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கொஞ்சம் தான் காய் பறிச்சிருக்கிறோம், பறிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் கீழேருந்து ஒவ்வொரு காய்களாக நான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேங்க. கீழே இருக்கிற காய்களை பாருங்கள், எவ்வளோ கிட்ட கிட்ட இருக்குதுன்னு பாருங்கள். காய் பார்த்திங்கன்னா ஒன்று போல் அப்படியே நீள நீளமாக அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அக்கா பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே எங்ககிட்ட தான் வந்து காய் வாங்கிக்குவாங்க. காய் டேஸ்ட்டாக இருக்கிறதுனால வேறு எங்கேயும் போய் வாங்க மாட்டாங்க, இங்கேயே வாங்கிக்குவாங்கங்க. பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் கீழே பறிச்சுட்டு அப்படியே பால்கனியில் போய் பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ எடுக்கும் போது மணி 7 ஆயிடுச்சுங்க, நல்லாவே விடிஞ்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாழை மரம் கொலை தள்ளி இருக்குங்க. இந்த கொலை தள்ளி உடனேவும் அப்படியே சாஞ்சிருச்சு பாருங்கள், வெயிட்டுக்கு அதுக்கும். அப்புறம் ஒரு குச்சி அப்படி கவட்டை குச்சி போல் அப்படி கொடுத்து இந்த வாழை மரத்தை அப்படி நுப்பாட்டி வச்சுருக்குங்க. இது என்ன வாழைக்காயின்னு எனக்கு தெரியலங்க. நீங்கள் பார்த்தவங்க கமெண்ட்டில் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய், நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். சுண்டைக்காயுமேவும் இருக்குங்க. அதுவுமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருக்குது. கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்துச்சு, காய் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்குது. அப்புறம் இந்த செடி என்னன்ட்டு செடியை பார்த்த உடனே கண்டுபிடிச்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. மணத்தக்காளி செடி தாங்க. இங்கே பாருங்கள், காயோடு இருக்குது பாருங்கள். எங்கள் மச்சான் வீட்டிலேருந்து நேற்று சாயங்காலம் தான் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இதை ஊண்டி வைக்க போகிறோம். மணத்தக்காளி செடி இருந்துச்சு, கொஞ்ச நாள் இருந்துச்சு, அதுக்கப்புறம் அது பட்டு போச்சு. இந்த கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இலையை அப்படியே கொத்தி கொத்தி அவ்வளோ இலையும் சாப்பிட்ருங்க. சரி, அது சாப்பிட்டாலும் நம்ம அதை சாப்பிட போகிறோம், அதுவுமே ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு விட்டுறது. இப்போ நம்ம முருங்கைக்காயெல்லாம் பறிச்சாச்சுங்க. இந்த காயை பறிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஒன்றொன்னா பறித்து அதுக்கப்புறம் அதை எடுத்து இதை கொண்டு வந்து வச்சுருக்கு. இந்த காய் பார்த்தீங்களாங்க, அப்படியே பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும். அப்படியே நீள நீளமாக நீள நீளமாக இருக்குங்க. இப்போ இந்த எங்கள் வீட்டுக்காரர் இந்த காயெல்லாம் தனியாக அப்படி ரெண்டு பாகமாக பிரித்து கட்டி வச்சுருக்காங்க. இது எங்கள் மாமியார் வீட்டுக்கு கொடுக்கறதுக்காண்டி வச்சுருக்குதுங்க. இந்த காய் எவ்வளோ இருக்குன்ட்டு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நாங்களும் கடையில் கொடுத்துட்டு வந்துட்டோம். இந்த காய் மொத்தம் 10.75 கிலோ இருந்துச்சுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு முகூர்த்தம் இருக்கிறதுனால இன்றைக்கி கொண்டு போய் கொடுத்தோம்னா நல்ல லாபத்துக்கு போகும்னு சொல்லி தான் கொண்டு போய் கொடுத்துருக்குங்க.
சரிங்க, அவ்வளோதாங்க, அந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.